அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நம் தமிழகம் இவ்வுலகிலேயே கோயில்கள் நிறைந்த நாடு. அதிலும் காவிரி பாயும் சோழ மண்டலம் தன்னிகரற்ற புகழ்மிகு கோயில்கள் பலவற்றைக் கொண்ட சிறப்புடையது. பொன்னியாறு, அதாவது காவிரியாறு பாயும் நன்னிலம் புவிக்கு செந்நெல்லை மட்டுமல்ல, சமய உணர்வையும் இறை நெறியையும் புகட்டிய பெருமை சான்றது. அத்தகைய பெருமையை அளித்த காவிரியின் பெருமைக்குரிய சோழ மண்டலத்திலுள்ள திருச்சிக்கு தெற்கே சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் பெரும் புகழுக்குரிய தெய்வ திருநகராய் விளங்குவதே மணப்பாறை வட்டமாகும். இந்நகரம் புகழ்மிகு வணிக நிலையங்களுக்கும் முறுக்கு என்னும் சுவையான தின்பண்டத்திற்கும் கிழக்கே எழும் ஞாயிறு மேற்கே சென்று விழும் வரையிலும் உழுகின்ற உழைக்கின்ற உழவர் பெருமக்களின் உயிர் நாடியாய் திகழும் மாடுகளுக்கும் மிகவும் பெயர் பெற்றது என சொல்லின் அது மிகையன்றாம். அத்தகைய சிறப்புமிகு இத்திருநகரின் மையப்பகுதியில் சுமார் 500 ஆண்டுகளுக்கு மேலாக கோயில் கொண்டு தம்மை அகத்தூய்மையோடு வணங்குவோரின் பெருந்துயர் களைந்து கொடிய நோய்கள் அகற்றி எல்லா வரங்களும் வழங்கி நாட்டு மக்களை அருள் உள்ளத்தோடு காத்து வருபவளே மணவை நகரின் மாரித்தாய். இந்நகரில் அடிப்படை வசதிகளே இல்லாத பழமையான அக்காலத்தில் கடும் பாறைகளும் கொடும் புதர்களும் புற்றுகளும் கல்லும் கொடிய முள்களும் வானுயர்ந்த மரங்களும் சூழ்ந்த நிலப்பரப்பாய் காட்சியளித்த இம்மணப்பாறையின் மையப்பகுதியில் அழகிய வேப்ப மரம் ஒன்றை சுற்றி மூங்கில் மரங்கள் வான் நோக்கி வனப்போடு புதராய் வளர்ந்தோங்கி நின்றிருந்தன. அழகாய் செழித்திருந்த அப்புதரில் செழிப்போடு நின்ற மூங்கில் மரம் ஒன்றை ஒருவர் வெட்டி சாய்க்க முனைந்தபோது வெட்டரிவாளின் கூரிய முனை நிழல்மிகு அழகிய வேம்பின் அடியை தீண்ட அவ்வேம்பின் அடியில் இயற்கையிலேயே தோன்றியிருந்த புனிதக்கல் ஒன்றிலிருந்து இரத்தம் பீறிட்டு வெளியேறியது. எதிர்பாராத இக்காட்சியால் அரிவாளால் வெட்டியவர் அதிர்ந்து போய் அலறியடித்து ஊரை கூட்ட ஊரார் ஒருங்கே திரண்டு ஒப்பரிய அக்காட்சியை பயபக்தியாய் இறை பெருக்கோடு கண்டனர். அச்சமயத்தில் அன்னையின் அன்பில் திளைத்த அக்கூட்டத்திலிருந்த இறைநெறியாளர் ஒருவருக்கு அருள் வந்து தான் மகமாயி என்றும் இந்த வேம்பின் அடியில் நீண்ட நெடுங்காலமாக குடிக்கொண்டு இருப்பதாகவும் தனக்கு ஊரார் ஒன்று கூடி ஆலயமெடுத்து வணங்கி வந்தால் இந்நகரை காத்து அருள்பாலிப்பேன் என்றும் கூறினார். ஊரார் அனைவரும் அவர்தம் திருவாக்கை தெய்வவாக்காய் பக்தியோடு ஏற்று அருந்தவ மகள் மாரிக்கு ஆலயம் அமைக்க தீர்மானித்து வேம்பினடியில் இருந்த அந்த புனித கல்லை தங்களின் குலம் காக்க வந்த மாரி தெய்வமாய் எண்ணி மிகுந்த இறைநெறியோடு அன்று முதல் போற்றி வரலாயினர். அப்புனிதக்கல் இன்றும் அன்னையின் ஆலயத்தை அழகு செய்வது கண்கொள்ளா காட்சியாகும். சிலை வடிவில் திருக்கோலம் பூண்ட தெய்வ திருமகளான மாரியம்மனுக்கு காட்டும் புனித தீப ஆராதனைகள் யாவும் முதலில் அப்புனித கல்லுக்கு காட்டிய பிறகே காட்டப் பெறுதலை இன்றும் காணலாம். பெருந்திரளாக கூடும் பக்தர்கள் அழகுக்கு அழகூட்டும் அருந்தவ மகள் இவ்வேப்பிலை மாரியை கண்ணபுரத்தாளாம் சமயபுர மாரியின் அருமை சகோதரி என இறை நெஞ்சங்கள் கூறி மகிழும் தனித்தன்மை வாய்ந்ததாம். மேலும் இப்புனிதவதியை கை கொடுக்கும் மாரியென்றும் கைவிடாத மாரியென்றும் கண் கண்ட மாரியென்றும் அம்மை முத்துக்களை அகற்றி காக்கும் முத்துமாரி என்றும் கண் அளிக்கும் மாரியென்றும் கன்னித்தமிழர் போற்றி பாராட்டுதலை யாவரும் அறியலாம். இத்தெய்வ திருமகளை வணங்கிடுவோர் வேண்டிச் செல்லும் காரியங்கள் யாவும் எளிதில் கைகூடுதலை இக்கோயிலுக்கு அலைகடலென பெருகும் இறை அன்பர்களின் எண்ணிக்கையை கொண்டே எளிதில் உணரலாம். பெருந்திரளான பெண்களின் கூட்டம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல ஆயிரக்கணக்கில் பெருகி வருவதை பலரும் அறிவர். இப்படி உருவான இந்த மாரியம்மன் வேப்பிலை மாரியம்மன் என்ற பெயரோடு பக்தர்களுக்கு அருள்பாலித்து அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றி வருகிறாள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.